உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வரும் 15ஆம் தேதி முதல் தொடக்கம். தென்னிந்தியா மருத்துவ சுற்றுலா மையமாக மாறி வருகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. திமுக ஆட்சியை அகற்றுவதற்காகவே சுற்றுப்பயணம். எதிர்க்கட்சித் தலைவர் EPS பேச்சு. பாமக இரண்டாக பிரிய வாய்ப்பே இல்லை. விசிக தலைவர் திருமாவளவன் கருத்து. நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும். அன்புமணி பேச்சு. நிகிதா பெயரில் என்னுடைய புகைப்படத்தை பரப்புகிறார்கள். பாஜக பெண் நிர்வாகி பரபரப்பு புகார். போதைப்பொருள் வழக்கு. நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஜாமீன் கோரி மனு. புதிய கட்சி தொடங்கினார் ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி. கட்சியின் கொடியும் அறிமுகம். F1 போன்ற ரேசிங் படங்களில் நடிக்க விருப்பம். அஜித் கருத்து. சர்வதேச விண்வெளி மையத்தில் வீரர் சுபான்ஷு சுக்லா புதிய புகைப்படம் வெளியீடு. கேரளாவில் மீண்டும் பரவும் நிபா வைரஸ். 18 வயது இளம் பெண் உயிரிழப்பு. உக்ரைனில் தொடரும் பதற்றம். இதுவரை இல்லாத அளவிற்கு ட்ரோன் தாக்குதல் நடத்திய ரஷ்யா. காசாவில் நிவாரண உதவி பெற முயன்ற 613 பாலஸ்தீனியர்கள் கொலை. ஐநா குற்றச்சாட்டு. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் கனமழை வெள்ளம். உயிரிழந்தோர் எண்ணிக்கை 24ஆக உயர்வு. தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.